நடங்க நடங்க, இன்றைக்கி ஒரு நல்ல வேட்டை இருக்குது. இன்றைக்கி ரவுண்டு அங்கே போய் சுற்றி போயிட்டு வரணும். இன்றைக்கி நீங்கள் நல்ல பசியில் போகிறீங்க. இங்கிட்ட என்னடா இருக்குது? இந்த முருங்கை ஒன்றுமே இல்லையா? அது என்ன தழுக்காமல் இருக்கேன்? தின்றதே நம்ம தான். இன்னும் இதில் என்ன வளர போகுதுன்னா? ஓடு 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 ஓடு. ரெண்டு பேர் என்ன வர போகிறீங்களா என்ன? அவர் ஒரு குட்டி எங்கிட்ட விட்டுட்டு போயிட்டார். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வேறு. இன்றைக்கி நம்ம ஒரு சோள பிரியாணி நம்ம காட்டு பக்கத்தில் இருக்கிறதுல நேற்று அடுத்தாங்க வந்ததா கேட்டு கொஞ்சம் நேரம் ஒரு ரவுண்டு சுத்த விட்டு போ. ஓடி வாங்க, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாங்கடா. இங்கடா இன்னைக்கு வார்த்தை எங்கிட்டு கூட்டு போறேன். வாங்க, ஓடி எங்கிட்டு வாங்கிட்டு வா. வாரு மொச குட்டி தான் மொதல் வர்றா. ஓடி ஓடி நெல் நெல் ஹா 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 நில்லுடா. ஏ நீ வா சல்லுன்னு ஓடாயிர. ஹா ஹா நெல் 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 ஓடியா ஓடியா ஓடியா. ஜெசிகா வாயில ஒன்று சேருங்க, அப்புறம் செதஞ்சு போயிடாங்க. அண்டே எங்கே போகிற? ஏதாவது தனியாக நீயாடு பசலாக வெளுத்து போகாதா. ஓடியா ஒன்று சார் ஒன்று சார். கரடி இன்னைக்கு வெஜிடபிள் சோள பிரியாணி இருக்குது. நீங்கள் அடித்து நல்லா இன்றைக்கி சீக்கிரம் ஊற்ற நப்பிக்க. ஓடியா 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 ஒன்று சார் ஒன்று சார் ஒன்று சார். இன்னைக்கு இப்போ ஒரு மேட்சை வச்சுட்டு சாயந்தரம் ஒரு மேட்சை வச்சுக்கிற ஓடிட்டாங்க. பசியில் இருக்காங்க, அதுக்கு தான். வா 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 ஓடியா ஓடியா அப்படியே வா. எங்கிட்ட கூட்டி போகிறாங்க. இறங்க, எங்கெங்கே சுற்றி போயிட்டு வரேன். இங்கே இருந்து அந்த மலைக்கு இதெல்லாம் தேவையா? அது எல்லாம் மேய்ஞ்சிக்கிருக்காங்கன்ட்டு இறங்க. ஏ கருவச்சி, சோளம் ராவுற நேரமாக அது. ரெண்டு புல்லு கிடக்கு, கடிப்பியா சோளத்தை வா ராவிக்கிருக்க. நீ எங்கே வயிறு நேரம் போகுது? பறிக்குதிரை பாரு, சோளத்தை தாண்டா எல்லாமே ராவுறாங்க, ஒருத்தன் கூட மேயலை. ஏ யாத்தே நீ நல்லா வருங்க. இந்த பக்கம் பருத்தி இருக்குது, அந்த பக்கம் மாட்டுக்கு சோளம் போட்டிருக்காங்க. அதனால் பிரச்சனை இல்லை. இங்கிட்டு வந்து இங்கிட்டு மாட்டு சோளம் போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு பெருசாக போட மாட்டாங்க, இங்கிட்டே மேய்கிறாங்க. கரடி இதைத்தானே ராவுற? இந்தா முழுசா தின்றுவியா? ஏத்தே கரடியில் தின்றுவோம். ஒரு தாடி ஆத்தா கீழே விட்றாரு. ஆ அப்படி தின்னு, எப்படியா அடிச்சு தின்று. தாடி ஆத்தா. கிணறுக்குள்ளே நிற்கிறவங்க பார்த்து நெல் பார்த்து ஆத்தாடி ஆத்தா. ரொம்ப இதாக இருக்குது, புல்லெல்லாம் வலிக்கு விடும். தின்னு பார்த்து தின்னுங்க. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இது வேணாமா? ஆ இதெல்லாம் கொழுப்பு இல்லையா உங்களுக்கு? சுப்பு தாக்கி ஐயோ ஆத்தை ஐயா ஆத்தை அப்படி ஓடு, அப்படி உள்ளே போய் திம்பியா? ஆ அப்படி தின்னுங்க. தோட்டத்துக்காரன் வந்தால் மெச்சு போவாங்க. ஏய் ஏறு, இந்த இந்த வேலை பண்ணுறீங்க எனக்கு உள்ளே ஏறி போயிட்டு அங்கிட்டு போய் திம்பிங்களா? கருவச்சே இந்தா இந்தா கருவச்சே, இந்த இருக்கோ இந்தா தின்னு தின்னு இந்தா தின்னு தின்னு நல்லா தின்னு தின்னு அண்டே தின்னு. எத்தனை பேர் வரீங்க? யார்த்த மூக்கை போட்டு ராவிக்கிட்டே இருறா. அப்படியே எங்கிட்டு இருக்குன்னு நெத்து இது இருக்குண்டு சோளம் இருக்குண்டு. கருவச்சே திண்டு திண்டு வெறுத்து போயிட்டியா? இங்கே ஒரு கருவச்சே யாத்தே முன்னாடி கிடக்குவார். இங்கே ஒரு கருவச்சே இங்கே ஒரு ஏ யாத்த தின்று அதெல்லாம் செமிச்சுக்கிருவா. நீலாம் தின்னு தின்னு அமிக்கி இந்திரா தின்றா வராயிரா. யா யாத்த இந்திரா யாரா நீயே தின்னு கரடி. அவளுக்கு வேணான்ட்டா. இந்திரா ஏ மாப்பிள இந்திரா இந்திரா ஆ அப்படி தின்னுங்கடா தின்றா. நீ மாட்டேன்றல. ஏ குட்டியம்மா இங்கே வரும் நம்ம சுப்புத்தாயே எத்த திண்டி பறிக்கிட்ட கருது ஆட்டையை போட்டா தின்று வாத்தா கூ வா குட்டியம்மா பார்த்துட்டா. ஐயோ ஆனால் வவுறு ஊதி போ தாங்குற சக்தி கிடையாது. நான் உனக்கு வேணுமா? கீழே தேடி பாரு. வாரம் வாரம் மாயக்கா மூப்பம் போட்டு தேடுறா. இங்கே என்னடா இருக்குது? இங்கனே வந்துட்டுக்கிறீங்க. இந்த மூளையில் ஒன்றுமே இல்லை. ஆ தரிசில் வந்துட்டு இருக்கீங்க. போ. யாராவது தேக்கலை தின்றது கச்சா தானா? பார்த்து தின்னு. புழு விழுவு இருந்துடாமா அன்னைக்கு மாதிரி பட்டுக்கிறாமா கையாப்பான்னு கத்திக்கிட்டே இருப்பீங்க. நல்லா புழு இருந்துச்சுங்க. இது கொஞ்சம் அப்படி அந்த அளவு இல்லை. களவாணி கரடி கொஞ்சம் அசந்தானே பறிச்சடி கடி பத்தியா? உன் களவாணி தானே கரெக்டாக வேலை பார்க்குற பார்த்தியா? ஓடியா ஓடியா தண்ணி குடிக்க போவோம்.
ஓடி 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 இப்படி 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 தண்ணி குடிக்க போகிறேன் போகிறேன் போ போ. அதை பார்த்து ஒன்று ஒன்று பார்த்து போங்க. தண்ணி குடிக்க போங்க போங்க. வந்து கொஞ்ச நேரமாக சோளத்தண்டு தண்ணியை குடி ஓடுங்க ஓடு ஓடு. அம்மனி அம்மனி தண்ணி குடி போ மோனிக்கா பாருங்க அப்படி நல்லா என்ன ஆட்டையை போட்டேன். கருத்தே என்ன கருத்தே மெஞ்சியா தண்ணி வா, தண்ணியாக நல்லா குடி வா. கருப்பே தண்ணியாக குடிக்கிறா, சண்டை போடுறா பொருக்கிட்டு. இந்தா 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 இந்த தண்ணி வருது தண்ணி வருது. ஆ ஆத்தே உங்களுக்காக தண்ணி கிடச்சிருக்குடா. ஓடியா வா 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 ஓடி ஓடி. அக்னி தண்ணி இங்கே வருது, இதை இங்கிட்டு வாடி. தண்ணியை குடி தண்ணியை குடிக்கிறி தண்ணியை குடிச்சா அப்புறம் எப்படி மேய்ங்க. ஓடியா வா வா வா. அங்கங்கே பாருங்க. ஆ அங்கே என்ன இருக்கு, இங்கிட்டு வாங்க. தண்ணி இங்கே இருக்குடா, தண்ணியாக குடிக்கிறா. எங்கே சுற்றுறாங்க வரு. இந்த எருக்கில் தான் ரொம்ப முக்கியமா. ஏ ஆத்தே இந்த எருக்கில் தான் போகிறாங்க. நில்லுங்க நில்லுங்க. ஹா ஹா ஹா. குடிக்காத குடிச்சுக்க, அப்புறம் தண்ணி கிடைக்காத பார்த்துக்க. போகாதீங்க, எல்லாம் தண்ணி பாய்ச்சிருக்கிட்டு வாங்க. திரும்ப ஹே இதை விட்டு போனால் நேராக போகிறான் அவர். போ மறுபடியும் சோளத்துக்குள்ள போய் தண்ணியை குடிக்க போங்க. இறங்கு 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 வாரு. இறங்கக்கூடாதுன்றா. இறங்கு. ஆ போறா இறங்கு கீழே கீழே இறங்கு. போய் இன்னொரு ரவுண்டு தின்னுங்க போங்க. போ ஓடு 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 ஓடு. வயிறு நிறைஞ்சோடனே உங்களோட பகுமானமாக ரெண்டு பேரும் இல்லை கொழுப்பு இல்லையா? டேய் வரேன் பிடிச்சா பிடிச்சா ஓடுங்கடா. போய் எனத்தவோ கொஞ்சம் மேய்வாயிலா. ஏய் ஏய் இன்னும் நீங்கள் விடலையா சண்டை போடுறதா? ஏண்டா வயிறு நிறைஞ்சோடனே சேட்டை. ஏய் போறா. ஆத்தே கேட்க மாட்டாங்க. ஏய் ஆத்தே எத்த தண்டி சோளத்தை களவாண்டு விட்டான்டா பேட்டு பேட்டு. ஆத்தே தோட்டத்துக்கு ஐயா போகிறாங்கடா. ஏய் ஆத்தே கீழே ஓட்டாடா. இந்திரா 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 பேட்டே பேட்டு இந்த இந்திரா இந்த அவனுக்கு கொடுப்போமா, பனை மரத்தை கொடுப்போமா, யாருக்கு கொடுப்போம்? பாவி வேறு வர்றா. ஆளுக்கு எத்தனை இருக்கு ஆத்தி பாவி அப்படியே உரிக்கிறான். இப்போ பாதி பாதி இந்தா யாருக்கு கொடுப்போம்? இந்தா நீ வாங்கி திண்டுக்க திண்டுக்க. பாவி எப்படி ஆளு திண்டுக்கலாம். நீங்கள் மேய மாட்டீங்க, இன்னும் அவ்வளோதான். கம்மா பக்கம் தான் பத்தணும். நீங்கள் திரு நிற்க மாட்டேங்கன்றீங்களே. வா வா ஓடியா கருச்சை நண்டே குட்டியம்மா வா ஓடியா ஓடியா. கம்மாக்குள்ள போயிட்டு அப்புறம் சாயந்தரம் வருவோம். வாங்க ஓடியா. ரொம்ப மேய்ஞ்சு களைஞ்சு போயிட்டீங்க, வந்து ரெஸ்ட் எடுங்க வாங்க. டோக்கியோ எல்லாம் போயிட்டாங்க ஒரே ஆத்தை. ஓடு ஓடு நண்டே போ கம்மாக்குள்ள போங்க. இறங்க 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 வாங்க ஓடியா. வந்தோடனே அப்படி பொழுக்குன்னு படுத்துக்கிட்டீங்க. ஏ ஆத்தே வாங்க ஓடியா கிளம்புவோம். ஓடியா வாங்க ஓடியா ஓடியா போய் அங்கிட்டு போயிட்டு ஒரு ரவுண்டு ஏதாவது பட்டாயிரம் கட்டிப்போம். முனியாத்தா இங்கே ஒரு உறக்கத்தை பாரு. ஏ ஆத்தே வந்தோடனே அதுக்குள்ளே படுத்துட்டு ஏன் ஆத்தே ஏன் முனியாத்தா வந்துரி கேள்வி எனக்கு கால் நீட்டி போட்டு படுத்துக்க. அவர் பாருங்க வந்து படுத்துக்கிட்டு எந்திரிப்பனான்றாங்க. எங்கன்னே படுத்துக்கிறேன். வெயிலில் ஒரு கறிக்கட்டில் படுத்துக்காங்க. அதுக்கு அடுத்தா பால் இருக்காது. நகர்த்தி அப்படியே கொண்டு போய் உள்ளே கூட அந்த முள்ளுக்குள்ளே எப்பயும் படுக்க போகிறாங்க. படுக்க போடுவோம். மேயிலும் மேயிட்டோம். இங்கே வெயில் அடிக்கலை. ஓடியா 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 வாங்க. நெத்து இந்த ஒரு நெத்து எம்பு நெத்து இருக்கு ஒரு யாத்தே. இந்தா இந்த நெத்து ஓடியா ஓடி ஓடியா இந்த முடியுது ஒரு யாத்தே. ஓடியா வாங்கடா. அவன் உஷாராயிட்டாங்க. அவன் ஓனர் ஏமாத்துறான்டாண்டு. சப்பானே ஏ சப்பானே எங்கே டோக்கியோ போனே? சப்பானு காதை ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த ரெண்டு கடா குட்டி அவரோட குட்டி எப்படியோ பயவில் காலையில் கூட்டத்தை விட்டுருச்சு. அப்படியே வர நல்லா உறக்கத்தை பாரு. இன்றைக்கி பரவாயில்ல உங்களுக்கு நல்லா மேட்சா வித்தியா எங்கிட்ட கூட வந்து நல்லா பிரியாணி சாப்பிட்ருக்கீங்க, நல்லா தூக்கம் வருது. வாங்க ஓடியா போ ஓடியா. டைனோஸே டைனோஸே பரவாயில்ல, இன்றைக்கி எங்கிட்ட கொஞ்சமாவது வகுறு நிறைஞ்சிருக்க. ஓடியா வா, வாங்க வாங்க கிளம்புவோம். அவங்க படுத்துக்கு எந்திரிச்சு நகர மாட்றாங்க பாரு. ஓடியா வா பண்ண போகிறோம். ரெண்டு என்னாச்சு? ஆஹா, கம்மாக்குள்ளே இப்போ தான் இறக்குறோம், என்ட்ரி கொடுக்குறோம். அதுக்குள்ளே பையன் உள்ளக்கி ஆப்ரேஷன் பண்ணணும். ஒரு வாரம் சரியான முள்ளு குத்திருக்கு. நாட்டுக்கல்ல முள்ள தெரியாதான் கா நடுவில் குத்திருக்குங்க. இந்த இருக்கு உங்கள்கிட்ட பரவாயில்ல, மேலாப்பில் போச்சு. பாபியே வா கிளம்புவான். இன்னைக்கு ஒரு குட் நியூஸ் வேறுங்க. என்னன்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி தாங்க நம்ம நெத்து போட்டு ஆடை வெட்டியிருக்கா. அதுவும் இன்றைக்கி தான் அந்த அந்த சோளத்தில் வந்து விட்டதுனால அந்த அழிவுகாட்டில் நினச்சேன் அந்த சோளத்தை தின்னும், இல்லாட்டி பச்சை புல் மழை பெஞ்சு பச்சை முள் வந்து தான் ஆடையை வரட்டும். இப்போ தான் நெத்தி போட்டு வரட்டிருக்கா. இதுக்கு முன்னாடி நம்ம கொம்பனும் இதே மாதிரி ஃபஸ்ட் டைம் வந்தப்போ கொம்பனும் நெத்தி போட்டு தான் ஆரம்பத்துலேருந்து ஆடு வெட்டுச்சு. அவள் தான் ராசிகாரி. அதே போல் நம்ம இவனுக்கு தான் விழுந்திருக்கு, விருமாண்டிக்கு தான் ஆடு வெட்டியிருக்கு. இவ்வளோலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுலேருந்து நோட் பண்ணிக்கிற வேண்டியதான். பயவுள்ள ஒருத்தன் கூட கிட்ட வர மாட்டாங்க. இவர் கருப்புசாமி அப்பா வந்து கிட்ட வாரியா, இவன் பார்த்துட்டு கிட்ட என்னடா அவங்க கூட சண்டை போட முடியலையா, இவன் வாரியா, அவன் எங்கே செம்மரம் பாண்டின்ட்டா இவனுக்கு தான் தெரியான். எவனையும் கிட்ட விட மாட்டேன்றியான், ஒருத்தன் கூட கிட்ட வராதன்றியான். இவனு கிட்ட போறியா இவனு கிட்ட போறியா குவாரி போட என்னடா இவன் வந்து நம்மளுக்கு வேற டிஸ்டர்ப் பண்ணுறானேன்ட்டு. இரட்டை சுழி எதுவும் மேய்ஞ்சிங்களா? லைட்டு அந்த எலும்பு கிளம்புலாம் இப்போ தான் லைட்டை மறையுது. நல்லா மேய்ஞ்சு சோளது சிக்கிறது எதுக்குதான் சிந்து திண்டாத்தான் பையன் உள்ள. நீ பழைய இரட்டை சுழி மாதிரி மாறணும். என்ன இரட்டை சுழி எப்படி இருந்தா ஒரு காலத்தில் பையன் உள்ள என்ன செய்யுன்னு தெரில, யார் கண்ணு போட்டு செய்யுன்னு தெரில. இரட்டை சுழி பையன் உள்ள எப்போ பார்த்தாலும் ஐசி வார்டிலே போகிற அளவுக்கு ஆக்கி விட்டாங்க. என்ன இரட்டை சுழியே இப்போ தான் கொஞ்சமாக தெளிஞ்சு வர்றான். வாரு ஒவ்வொருத்தனுக்கு நடக்க முடியல, அப்படியே தூக்கம் சொக்குது. அடிக்கிற காற்றுக்கு எப்படா போய் எங்கனையாவது ஒரு இடத்துல மட்டையாகவும் தான் பார்க்குறாங்க. வாரு நடக்கிறாங்க. இவர் கண்ணு மையெல்லாம் நடக்கிறது ரொம்ப இதாக ஆசைப்பட்டுக்கிட்டே நடக்கிறா. மாயக்கா அதை விட அப்படியே தூக்கத்துலேயே நடக்கிறா. அவரு மாயக்கா மைக் செட்டே இங்கே வர்றே என் மாயக்கா தவறாலே இவ்வளோ இருக்காளே, எப்படி கரெக்டாக மோப்பம் பிடிச்சி அந்த சோளத்தை வா ராவி திண்டு புறா பய உள்ள எப்படித்தான் அந்த ஐடியா கண்டுபிடிச்சிருக்கான்னு தெரிலங்க. கரெக்டாக தனியாக எங்கிட்டு அங்கிட்டு ஓட மாட்றா மற்ற ஆடு மாதிரி. அந்த சோள கும்மியாக அந்த அறுத்து போட்டுக்கும்ல, அதை காலை வச்சு வாடுறா. உள்ள அடியில் சோளம் எப்படி கிடக்கும்ல கிடக்கும், அப்படியே திண்டு திண்டு வகுத்து நெப்பிறாங்க. எப்படின்னு தெரில. மற்ற ஆடுகள் எங்கிட்டு ஓடுதா அங்கிட்டு ஓடுது ஓடுதாங்க. நான் கூட நீங்கள் எங்கடா மேயப்புற சோளத்தில் வரேன்ச்சேன். பக்கத்துலேயே தண்ணி இருந்தனால எங்கிட்ட இல்லாட்டி தண்ணிக்குன்னா வயக்காடு போகணும், இல்லாட்டி வீட்டுக்கு போகணும், ரொம்ப சிரமங்க. நம்ம பக்கத்துலேயே இருந்தனால அப்படியே திண்டு அப்படியே தண்ணியை குடிக்க போட்டோம், அப்படியே ஃபுல்லாகிடுச்சு சீக்கிரம். இப்படி இருக்கனால ரொம்ப வேலை மிச்சமாக போச்சு பசங்களுக்கு, அலைச்சலும் மிச்சம். இந்தா நல்லா மேய்ஞ்சிக்கிட்டாங்க. ரெண்டு மணி ஆகுது, டேங்க் ஃபுல்லாகிடுச்சு. இன்னொரு தடவை போகும்போது வீட்டுக்கு போகும்போது ஒரு அஞ்சு மணிக்கு விட்டோம்னா அவ்வளோதான். அப்படியே போய் கம்முன்னு படுத்துருவாங்க ஒரே தூக்கத்தோட. கருப்புசாமி வரான்டா, முட்டை போகிறான்டா, ஏத்தே ரெண்டு முறை மாப்பிள்ளையும் அடி வாங்க போகிறீங்க, வரான்டா வரான்டா வரான்டா, இந்த வரையான். அத்தே கிட்ட போக முடியல, ரெண்டு பேரும் கிட்ட போனேன்னா முட்டி முடியும். யாத்தே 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 வரான்டா பயப்படுறோம். அன்னைக்கு முட்டி கீழே தானே, இன்னைக்கு முட்டுறோம்ல ஆம்பளை முட்டுறோம்ல. அத்தே அத்தே முட்டை போட ஏ இவரு அவர் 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 முட்டை கூடா எல்லாம் நம்ம பையனாண்டா, அதுக்காக முட்டக்கூடாது. அவன் அந்த தெரு விட்டு வர்றியா. அன்னைக்கு இதே இடத்துல முட்டி கீழே தள்ளி விட்டாங்க. இதே இடத்துல ஏன் பயம் இல்லை அத்தை திண்டி கெடாவை அவன் முட்டினாங்க. நான் கூட பரவாயில்ல ஈர்த்து முட்டை நினச்சேன். பயம் இல்லை, நீங்கள் என்னமோ கிட்டேயே விட மாட்டேன்றானே. இந்த ரெண்டு கடாவை வராதான்னு தெனாவிட்டு முட்டுறா. வாரு வராதான்றா, வாரு பின்னாடி பின்னாடி முட்டுறான், நீ கிட்ட வராதான்டே இப்படியே ஏ ஏ போறா ஏத்தே ஆனால் வயசானாலும் அந்த முட்டுறதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. எங்கே இருக்கேன் அது பாட்டுக்கு வந்துட்டு போகுது. ஆ அதில் சொத்தமாக எடுக்க போகுது. என்ன பிரிக்கிங்க ஆத்தி, மனுஷனை விட கொஞ்சம் சூதுவாதம் அதிகமாக தான் இருக்கீங்க. போங்க போரு. ஆத்தி அதான் ஆடு வெட்டுதுப்பா அப்படின்னு சொல்லி அதான் முட்டுற அது முட்டுறது காரணத்தை இருந்தா அந்த கிடா குட்டி நல்லா ஆடு வெட்டுது. நீ ஆடு வெட்டி அது மோசமான பாபா தெனா விட்டு ஒரு முட்டு முட்டுனா காற்றை பிடிச்சி தூக்கிடுவா பார்த்துக்க. ஸ்கைப்பாலே உண்மையிலே உங்ககிட்ட ட்ரைனிங் எடுத்தோம்னா உங்ககிட்ட நிறையா ட்ரிக்கு ஐடியாலாம் இருக்குது, தந்திரம் எல்லாமே இருக்குது. என்ன பைபிள் ஒருத்தன் கூட உங்க யாரும் சேர்க்க மாட்டேன்றா. சேர்க்க மாட்டேன் ஸ்கைப்பாலே இந்தா ஏன் சேர்க்க மாட்டேன்ற யாரையும் கண்டு அந்த ஐடியாவை கேட்டுருவாங்கடா. என்னம்மா அப்படி கரெக்டாக யோசிக்கிறா பைபிள் அப்படியே அந்த அந்த வாரி வாரி எடுத்துறா. இவ்வளோ தெனா விட்டும் எப்படி தான் யோசிக்கிறான்னு தெரில. என்ன இவகிட்ட ட்ரைனிங் எடுத்த எந்த ஆடு சிறந்த ஆடுகளாலும் என்ன கொஞ்சம் ப்ராப்ளம், கொஞ்சம் களவானத்தனம் இருக்குது பைபிள். அந்த பசியில் ரொம்ப பசியாக இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு பருத்தி காட்டில் பாஞ்சிருவா இறங்கி. அதனால் அது கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஆனால் நல்லா ட்ரைனிங் கொடுக்கலாம். இவளோட பிள்ளைகள்லாம் இவ கூட சேர்ந்தாச்சுன்னா நல்லா சூப்பர் ஆடுகளாக வளர்க்கலாம். எங்கே சேர விட மாட்டான், எந்த ஆடு கிட்ட வர மாட்டான். இவ மேயிறத பார்த்துருப்பீங்க. இங்கே ஒரு ஆடுனா இதை சுற்றி ஒரு அஞ்சு அடி தூரத்தில் இன்னொரு ஆடு மேயும், கிட்ட எதுவும் விட விடாது. அது வரைக்கும் சரி மேய்ஞ்ச பின்னாடி ஃப்ரீயாக விட்டுரும். என்கிட்ட அக்னி மாட்டிக்கிட்டா பையன் உள்ள முள்ளுக்குள்ளே ஏறி போய் உள்ள ரெண்டு எந்திரிச்சாளா தூக்கணுமா? என்கிட்ட மாட்டிக்கிட்டா. வந்துட்டா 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 பையன் கத்துன. ஏ அக்னி ஆத்தே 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 ஒட்டனை ஒட்டனை சேத்தானே சேத்தானே ஆத்தே முட்டை தெரிஞ்சா டேய் கருப்பே நல்ல வேலை தவிச்ச ஜஸ்ட்டு மிஸ்ஸு. அக்னியே வெளியே ஓடியா ஓடியா. என்னங்க இவங்க அப்படியே கம்மாய் சுற்றி பார்க்குறாங்க, நடந்துக்கிட்டே இருக்காங்க. என்னமோ புதுசாக வந்த மாதிரி கம்மாயில சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் யாத்தே வகுறு நிறைஞ்சோன்னே வெறும் நடையாக நடக்கிறாங்க. என்னடா இருக்குது, விட்டா சவுக்கு நேரத்தான் போகிறாங்க. அங்கே ஒன்றும் கிடையாதுங்க. அதுக்கு அப்படியே திருப்பி மடக்கி இங்கனே மடக்கி போட்டுற வேண்டியதான். அப்படியே அப்படியே புள்ளிமானே விட்டாத. அப்படியே நம்ம பாபி எனக்கா இருக்கா அந்த அந்த முன்னாடி பாரு. அப்படியே மாயக்கா எல்லாரும் முற்றி தள்ள தானே இருக்கீங்க, முதல்ல இருக்கீங்க. இது வந்து நம்ம அந்த இது ஒரு தாய் ஒரு கடா குட்டி இருக்கும் நம்ம தென்னாவட்டு மாதிரியே, அதோட பிள்ளை தாங்க. கரெக்டாக அந்த முகத்தில் வெள்ளையாக இருக்கும். நம்ம தென்னாவட்டு எங்கே இருக்கா, வேர் is தென்னாவட்டு அவளை மாதிரியே இருக்கும். இந்த இருக்கால இதே கலர் தான், மாற்றமே இல்லை. அது அப்படியே முகத்தில் வெள்ளை, கொஞ்சம் கருநீல கலரு. அது இதை விட கொஞ்சம் பெரிய ஆடு, அதோட பிள்ளை தான் அந்த குட்டி தான். இன்றைக்கி என்னடா செய்ய போகிறோம், ஆடுகளுக்கு எங்கடா மேய்ச்சலை கொண்டு போக போகிறோன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். எங்கிட்ட பரவாயில்ல, எங்கிட்ட பக்கத்துலேயே கேட்டதுனால மேய்க்க சொல்லிட்டாங்க. டெய்லி ஒவ்வொரு நாள் மேய்ச்சலுக்கு அப்படி பசங்களுக்கு எப்படி வகுத்து போக போகிறோம். நைட்டெல்லாம் உறக்கம் வர மாட்டேங்குது. குட்டியெல்லாம் நைட்டு பால் இல்லாமல் கத்துது ரொம்ப வேறு. சில குட்டிகளுக்கு மாட்டுப்பால் வாங்கி கொஞ்சம் போட்டுக்கிட்டு தான் இருக்கும். என்ன செய்ய, மொத்தம் எதுவுமே நைட்டு குட்டி உறங்க மாட்டேங்குது. இற கடிக்குது இப்போ தான் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் கொஞ்சம் தாய்ப்பால் கொடுத்தாலும் தண்ணி இப்போ தான் கொஞ்சமாக குடிக்க விட்டு கொஞ்சமாக தண்ணி கொடுத்து பழ வைக்கிறோம். ரொம்ப சிரமமாக இருக்குங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மேட்சாக கண்டுபிடிக்க கொஞ்சம் கஷ்டம். மழை வர வரைக்கும் கொஞ்சம் அலைச்சல் தான். அண்டே இன்னைக்கு சிறப்பாக ஃபஸ்ட்டு காலையில் வெஜிடபிள் சோள பிரியாணி சாப்பிட்டாச்சு. இன்னும் செகண்ட் ஹாஃப் ஒரு செகண்ட் ஷிஃப்ட் எடுக்கணும் நண்டே. அது சாப்பிட்டா டேங்க் ஃபுல்லாயிரும். நடுத்த நண்டு தலையை கவுந்து போடாது, தலையை தலையை கவுந்துக்கிட்டு போகிறாது. கண் எப்போ பார்த்து வீங்கின மாதிரி தாங்க இருக்குது. இப்போ தான் கொஞ்சமாக முடி முளைக்குது. பய உள்ளைக்கு என்னண்டே தெரில, ரொம்ப முடி ஒரு நேரம் குட்டிடுது, ஒரு நேரம் நல்லா வந்துடுது, அப்படி சைனிங்காக மாறுறா. முத முதல்ல நம்ம கொம்பன் நெத்தி போட்டு ஆடு வெட்டினால அது எந்த மாதம்னா இதே ஆடி மாதம் கடைசி நினைக்கிறேன். ஆடியா அதான் ஆவணியா எனக்கு முதல் டேட்டான்னு தெரில. அப்போ யார் நம்ம பிறந்தாண்டா கொம்மனுக்கு அப்போ விரட்டி நம்ம நீசா லீசா அவங்க ரெண்டு விழுந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம அக்னி பறந்துச்சு கரெக்டாக. அவ ஒன்றரை ஒன்றே கால் வருஷத்துக்கு ரெண்டு ஈத்து கரெக்டாக ஈன்றாங்க கொம்பன் நேரத்தில். பார்ப்போம் இவனுக்கு நம்ம விழுந்திருக்க புது கடாக்கி எப்படி குட்டிகள் பறக்குது, ஆனால் எப்படி தாலி வச்சு வரும், ஆனால் என்ன கலரில் இருக்குது அதான் முக்கியம். எங்கே வரீங்க? என்ன டைம் இருக்குது? ஏன் அத்தை என்ன ஒரு மணி நேரம் இருக்குடா, அஞ்சு மணிக்கு தான் போகணும். ரெட்டியாக நிற்கிறாங்க இவர். அதுக்குள்ளே மணி அடிச்சோன்னே கரெக்டாக நாலு மணி அடிச்சா கிளம்புறாங்க வர்றா. இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்க, ஒரு தாக்கு பிடிச்சி நில்லுங்க. இப்போ சாயந்தரம் போய் நம்ம எப்போ விடுவோம்ல அந்த தட்டைப்பயிறு அதில் விட வேணாங்க. ஏன்னா தண்ணி பாய்ச்சிருக்கும், கொஞ்சம் ரெண்டு மூணு நாளாக தழுக்கட்டும். அது வரைக்கும் ரெஸ்ட்டு விட்டோம்னா கொஞ்சம் இந்த நம்ம காளையை விட்டோம்ல அந்த சோளத்தில் விட்டோம்னா என்னத்தவோ கொஞ்சம் இந்நேரம் கொஞ்சம் புல்லுகளும் மேய்வாங்க. கொஞ்சம் பிறக்கிறது பிறக்கட்டும், ஓடுது ஓட்டும். சாயந்தர நேரம் பசியில் எதாவது பிச்சு போடுவாங்க. ஒரு நாள் அதுக்கு ரெஸ்ட் விட்டோம்னா நல்லா அது புல் தழுத்துருங்க. அப்புறம் அங்கிட்டு கொஞ்சம் இங்கிட்டு கொஞ்சம் மாற்றி மாற்றி விடலாம். ஒரு ஒரு வாரம் அங்கிட்டே சுற்றணுங்க. பழுனே கிளம்பலாமா? ரெடியா? அடுத்த செகண்ட் ஷிஃப்ட்டு கிளம்புவோம். வந்துட்டாங்க. குட்டியம்மா குட்டியம்மாலாம் வேகமாக இருக்க வேணாமா? ஆ ஒரு சோளத்தை கூட பிறக்க எல்லாரும் ஓடி பிறக்காங்க. அது கூட பிறக்காம அப்புறாணியாக இருக்காங்க. எங்கிட்டு தான் பிறந்திருக்கான்னு தெரில. பலூன் பலூனுக்கு இப்படி ஒரு புள்ள பிறந்திருக்கே. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். நம்ம பசங்களுக்கு இந்த ஒரு வாரம் இதே மாதிரி சோள பிரியாணியாக கொடுத்தோம்னா நல்லா குசு குசுன்னு வளர்ந்துருவாங்க. கொஞ்சம் பசியும் அடங்கின மாதிரி இருக்கும். இங்கிட்ட ஆடுகளுக்கு பால் கொஞ்சம் ஊர் இருக்கும் அப்படித்தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அடுத்தடுத்து எல்லாத்தையும் பக்கத்தில் அறுத்துக்கிட்டே இருக்காங்க. சோளங்களாம் நான் அடுத்து பிறக்கிட்டாங்கன்னா அப்படியே உள்ளே விட்டு ஒரு ரவுண்டு சுத்த உள்ள ஒரு மூணு நாளைக்கு கிடச்சா நல்லாயிருக்கும். இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரே. பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப்பும் லைக்கும் டிங்கின்னு ஒரு தட்டி விட்ருங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வழியில் உங்களை நான் சந்திக்குவா. வரட்டா? See you, பாய். பாப்பமா ஒடியா வாங்கடா, கிளம்புமா.